மக்களே, அன்னைக்கு ஒரு நாள் Lalgudi வந்திருந்தேன் மக்களே, கார் சர்வீஸ் பண்ணுறதுக்காக. அப்போ தான் அந்த கடையை கண்டுபிடிச்சேன். அது என்ன கடை அப்படின்னா என் சுப்பிரமணியன் கயிறு வியாபாரம் அப்படிங்கிற கடை. இந்த கடையில் ஏகப்பட்ட பொருட்கள் இருந்துச்சு. நான் நிறையா வாங்கினேன். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதனால தான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு என்னன்னு பார்த்துடலாமா? இந்த கயிறு நம்ம ஜல்லிக்கட்டு மாடை கெத்தாக பிடிச்சிட்டு வருவோம்ல, அந்த கயிறு மக்களே. ஏகப்பட்ட வெரைட்டி இருந்துச்சு. நைலான் கயிறுகளில் இப்படி ஒரு வெரைட்டி வச்சுருப்பாங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை. சின்ன கொடி கயிறுலேருந்து பெரிய இழுக்கயிறு வரைக்கும் கட்டுறதுக்கு தேவையான எல்லா கயிறுகளுமே வச்சுருந்தாங்க. அதே போல் தான் மக்களே, திருச்ச கயிறில் சணல் கயிறு, கப்பானி கயிறு, பெரிய இழு கயிறு வரைக்கும் எல்லா வெரைட்டியுமே வச்சுருந்தாங்க. உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஆட்டு கொட்டாய்களுக்கு தேவையான மறைப்பு வலைகளும் வச்சுருந்தாங்க. அப்படியே நான் உள்ளே வந்து கடையில் பார்க்குறப்ப தான் இந்த வாக்கிங் ரோப்பை வந்து நான் பார்த்தேன். நம்மளுடைய நாய்க்கு வந்து வாக்கிங் ரோப் ரொம்ப பழசாயிருச்சு. சரி ஒன்று வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்கள்ட்டேருந்து ஒன்று சூஸ் பண்ணேன். ரொம்ப காசு கம்மியாகவே இருந்துச்சு. நல்ல நியாயமான விலையில் கொடுத்துட்டு இருந்தாங்க. நீங்கள் பெரிய பெரிய கடைகளில் டாகுக்கு வந்து ரோப்பு வாங்குனீங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு ஐநூறுரூபானாச்சும் இருக்கும். ஆனால் இவங்கள்ட்ட வெறும் இரநூத்தி பத்து ரூபாய்க்கே பெரிய ரோப் கொடுத்தாங்க மக்களே. இவ்வளோ கம்மியாக ரோப்பு கிடைக்குதுன்னா விடுவேனா? கண்டிப்பாக ஒன்று வாங்கணும்னு சொல்லிட்டு நான் ஒன்று சூஸ் பண்ணி வாங்கிட்டேன் மக்களே. நம்ம டாகு கட்டி போடுறதுக்கு தேவையான செயின், அது மட்டும் இல்லாமல் அதோட ஸ்பேர்ஸ் எல்லாமே இவங்கள்ட்ட இருந்துச்சு. இதில் பாருங்கள் மக்களே, ஜல்லிக்கட்டுக்கு நம்ம மாடை கெத்தை அழுத்துட்டு போகணுன்னா தேவையான எல்லா கயிறுகளும் விதவிதமாக கலர் கலராக வச்சுருந்தாங்க. பார்க்குறப்பே ஒன்று வாங்கணும்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு மக்களே. அப்படியே இந்த சைடு வந்தோம் அப்படின்னா அரிவாள்மனை, கத்தி, கருக்கருவா, சுத்திலு, கரணை, அது மாதிரி நிறையா பொருட்கள் வச்சுருந்தாங்க. எனக்கு இதில் ரொம்ப பிடிச்சதே இந்த கூடை பொருட்கள் தான் மக்களே. தட்டு கூடை, காய்கறி கூடை, பாத்திர கூடைன்னு ஏகப்பட்ட வெரைட்டி வச்சுருந்தாங்க. நம்ம பூஜை பொருட்கள் எடுத்துகிட்டு போகிற கூடை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சைஸில் இருந்துச்சு மக்களே. பார்க்கறதுக்கே ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. நாங்கள் நிறையா வாங்கணும்னு ஆசைப்பட்டோம். ஆனால் தேவைப்பட்ட பொருட்கள் மட்டும்தான் நாங்கள் வாங்கிட்டு போனோம். மாட்டுக்கு தேவையான எல்லா கயிறுமே வச்சுருந்தாங்க மக்களே. மூக்கணாங்கயிறு, பிடி கயிறு, இழு கயிறுன்ட்டு நிறையா வெரைட்டி இருந்துச்சு. நைலான்லேயும் நிறையா மாடல் வச்சுருந்தாங்க மக்களே. அது மட்டும் இல்லாமல் இந்த மேட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சணல்லே பின்ன மேட்டு நாலஞ்சு சைஸில் இருந்துச்சு மக்களே. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதுலேருந்து ஒன்று வாங்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் ஒன்று சூஸ் பண்ணி வாங்கிக்கிட்டோம். மூங்கில் கூடைகளில் சின்ன கூடையிலேருந்து கொடாப்பு போடுற கூடை வரைக்கும் எல்லா வெரைட்டியும் வச்சுருந்தாங்க மக்களே. அது மட்டும் இல்லாமல் இவங்கள்ட்ட வெரைட்டி வெரைட்டியான கயிறு கட்டில் எல்லாமே இருக்குது மக்களே. நீங்களும் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய ஆர்டரை வந்து புக் பண்ணிக்கோங்க மக்களே.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா.
பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். பெட்டு வச்சிருக்க உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள் மக்களே.